வெங்கடேச பெருமாள் வருகின்ற வேகம் காட்டியே கோவிந்தா கோவிந்தா.
அடக்கி சிற்றாக தான் புரியும்.
ஐயா
நானோ இந்த துவாபர யுகத்திலே கண்ணனாக அவதரித்து
கண்ணனாக அவதரித்து
18 நாள் மகாபாரத போரை நானே துவக்கினேன்.
18 நாள் ஆமாங்க துவக்கி எப்படிங்க
எப்படி என்றால் பஞ்ச பாண்டவருக்கு சகாயனாகவும் கௌரவாருக்கு சத்ருவாக விளங்கி 18 நாள் 18 நாள் பாரத போரை முடித்து தருமனுக்கு பட்டாபிஷேகம் முடித்து ஆட்சி ஒரு நேரத்திலே நானும் எனது அண்ணாவும் பேசிக் கொண்டிருக்கும் போது எனது அண்ணா பலராம சக்கரவர்த்தியானவரோ நாட்டின் நலனை விசாரித்துக் கொண்டிருந்தார்.
சகாயனாகவும் சத்ருவாக விளக்கி முடித்து ஆமாங்க ஆட்சி செய்த நேரத்திலே அண்ணாவும் ஆமாங்க அண்ணா ஆமாங்க ஐயா
மற்ற தேசங்களை பார்க்க முடியாத விருப்பம் என்று சொல்ல அவர் வார்த்தை வண்ணமே அண்ணா அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு தேசங்களை சுற்றி பார்த்து வந்தோம்.
சொல்லு அவர் வார்த்தை என்ன அழைத்து கொண்டு ஒவ்வொரு தேசம் சுத்தி பார்த்து கொண்டே வந்தீங்க.
சுற்றி பார்த்த சமயத்திலே சுக்கிரவாரம் முடிந்து சனிவாரம் இருந்தமையால் நீராட வேண்டும் என்று தெரிவிக்க சுத்தமான ஜலம் யார் எடுத்து வருவது என்று கேட்டால் என்னுடைய வாகனமாக வழங்கக்கூடிய கருடனை அனுப்பினால் இந்த வேலை சீக்கிரமாக முடியும் என்று சொல்ல அவர் வார்த்தை வண்ணமே செங்கனை அழைத்தேன்.
சமயத்திலே முடித்து அவர் சொல்ல ஜலம் கேட்டால் வாகனமாக விளையாடக்கூடிய செங்கருடனை அனுப்பினார் முடியும் என்று சொல்ல அழைத்து
கருடா, நீ சீக்கிரமா சென்று எங்களுக்கு சுத்தமான ஜலம் கொண்டு வர வேண்டும்.
ஆமாங்க கொண்டு வர வேண்டும்.
அது எங்க இருக்கின்றது?
அது எங்கே இருக்கிறது?
காசிமா நதியில இருக்கின்றது சுத்தமான ஜலம் என்று சொல்ல அண்ணனோட வார்த்தையை கேட்டு நேரா சென்றார்.
சுத்தமான ஜலம் சொல்லு கேட்டு நேரா சென்று ஆமா
சென்றவன் அங்கே சுத்தமான ஜலம் வேண்டும் என்ற பூமியை துளைக்க அவர் அழகானது உடைந்து மூர்த்தியாக விழுந்து விட்டிருக்கின்றான்.
துளைக்க உடைத்து மூர்த்தியா விட்டு விட்டார்.
பிறகு ஜலம் வராத காரணத்தினால் எனது அண்ணா பலராம சக்கரவர்த்தி ஆனவர் ஆதிசேடனை அழைக்கும்படியாக அழைக்க நானும் அண்ணனை வளர்த்து ஆதிசேடா உண்மைதான் கருடன் சென்றான்.
பிறகு வரலாற்றினாலே அவங்க அழைக்க அழைத்து அது ஏடா சென்றா வரவில்லை, ஒன்று புரியல,
என்ன என்று தெரியவில்லை. அண்ணவனுக்கு என்ன என்பதை பார்த்துக் கொண்டு சுத்தமான ஜலம் நீ கொண்டு வர செல்ல அண்ணனும் சென்றான்.
பார்த்து கொண்டு சொல்ல. ஆமா எடுத்துக்கொண்டு
சுத்தமான ஜலத்தை எடுத்துக்கொண்டு அங்கே மூர்ச்சியாக விழுந்திருந்த கருடனை பார்த்திருக்கின்றார்.
முச்சா இருந்த பார்த்திருக்கின்ற கோபத்தினால் என்ன
கோபத்தினால் என்ன செய்திருக்கின்றார்? அக்கிரப்போர் புரிந்திருக்கிறார்.
அக்கா போல பிறந்திருக்கிறார்.
அக்கிரப்போரை புரிந்தான்.
புரிந்தார்
அண்ணவனோ கருடனை துதிக்க நான் சென்றேன்.
துதிக்க சென்றீங்க.
ஆதிசேடா, உண்மை எதுவென்று தெரியாமல் நீ அண்ணனை அடித்து விட்டிருக்கின்றாய்.
அது கேடா தெரியாமல் அடித்திருக்கிறார்.
ஆகையால் உனக்கு மன்னிப்பு கேள் என்று நான் தெரிவிக்க அவன் முடியாது என்று சொன்னதினால் எனக்கு கோபம் பிறந்தேன்.
மன்னிப்பு கேளுங்க. அவன் சொன்னதினால்
சக்கராயுதம் அவனை கொல்லும் பொருட்டாய் கோபத்தில் எடுத்தேன்.
எடுத்தீங்க.
இதை கண்டார் பலராம அண்ணா.
ஆஹா தம்பி,
தம்பி, அண்ணவர்கள் நமக்கு உதவி புரியக்கூடியவர்கள்.
ஆமா அண்ணன் தம்பிமார்கள்.
இருவரும் அண்ணன் தம்பிமார். அங்கம் பங்காளி பிரச்சனை, இன்று சண்டை போடுவாங்க.
ஆமா நாளைக்கு ஒன்னா போயிடுவாங்க.
ஒரு பிரச்சனை என்றால் ஒன்னா கூடிக்கொள்வார்கள்.
ஆமாங்க.
ஆகையால் அந்த சக்கரத்தை விடுத்து விடு, ஆதிசேடனை மன்னித்து விடு தெரிவித்தார்.
ஐயா ஆமா விட்டுடு, மன்னித்து விட்டுடு, முடியாது என்று.
முடியாது என்று அண்ணவனுக்கு கடுமையான சாபம் அளித்தேன்.
அது என்ன சாபம்?
கருடன் மேலே பறந்தான்.
மேலே பறந்து கொண்டு
இந்த ஆதிசேடன் பூமியிலே போகும்போது கருடனின் நிழல் அவன் மீது பட்டால் அவன் நத்தாய் குடனே மரணம்
போகும்போது பட்ட உடனே ஆமா மரணம் மரணம் மரணம்.
மரணம் என்று தெரிவிக்க
ஆமா
அப்படி அவனுக்கு கடுமையான சாபத்தை விடுத்தேன்.
கடுமையான சாபம் அறிந்து
இதை அறிந்தார் கோபத்திலே பலராம சக்கரவர்த்தியான அண்ணா, தம்பி கண்ணா, நான் எத்தனை முறை எடுத்து கூறினோம், சக்கரத்தை கீழே இறக்க மறுத்து விட்டாய்.
அண்ணா கண்ணா எத்தனை முறை எழுந்து சொன்னாலும் மறுத்துவிட்டு ஆகையால்
ஆகையால் அவனுக்கு கொடுமையான சாபம் கொடுத்தாய் அல்லவா?
ஆமா இன்று முதல் ஆமா தம்பியமல்ல
இன்று முதல் நான் உனக்கு அண்ணனும் அல்ல, நீ எனக்கு தம்பியும் அல்ல, போடா என்று கோபித்துக் கொண்டு அவர் சென்று விட்டார்.
அவர் சென்று விட்டார்.
நானும் அண்ணவருக்கு தம்பியாச்சு சும்மா இருக்க முடியுமா?
நீங்க அவருக்கே அம்மா வருதா உனக்கு வராது.
அது மட்டுமல்லாது இந்த துவாபர யுகத்தை முடித்துக் கொள்ள வேண்டும்.
ஐயா முடித்து கொள்ள வேண்டும்,
ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு நேரம் இருக்கிறது.
நேரம் இருக்கிறது தருவாயில்.
இந்த அவதாரம் முடியும் தருவாயில் கலியுகம் பிறக்கப் போகிறது.
ஆமாங்க.
ஆகையால் இந்த அவதாரத்தை முடிக்கும் பொருட்டாக அதே கோபத்துடன் சென்றேன்.
ஐயா பொருட்டாக கோபத்துடன் சென்றீங்க, காலை வச்சீங்க, வைத்து விடாது தாங்காமல்.
ஒரு மலை மீது காலை வைத்தேன். காலை வைத்த உடனே எனது கோபம் தாங்காமல்
ஆமா அப்படியே
மலையானது நடுங்கியது.
நெடியது.
அப்படி மறுமலை மீது களை வைத்தேன்.
கால வந்தீங்க.
இரண்டாவது மலையும் கிடுகிடு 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 என்று
ஆமாங்க. அதுவும் நெடுகிறது.
எனது கோபம் தாங்க முடியாமல் மலையும் நடுநடுங்கியது.
தாங்க முடியாமல். ஆமா.
இப்ப ஆறு மலைகள் காலை வைத்தேன்.
ஒவ்வொரு ஆறு மலமே வைத்தீங்க.
ஆறு மலை எனது பாரம் தாங்க முடியாமல், எனது கோபத்தை எதிர்கொள்ள முடியாமல் அவை அனைத்தும் நடுங்கியது.
தாங்க முடியாமல். ஆமாங்க. நெடுகிறது.
கடைசியாக ஏழாவது மலை திருமலை மீது காலை வைத்தேன்.
கடைசியாக ஏழாவது மலை கால வைத்த உடனேயே
அப்பொழுதுதான் சற்று கோபம் தணிந்தது.
சற்று கோபம்
திருமலை மீது பாதத்தை வைத்த உடனே அதுவோ எனது பாரத்தை தாங்கி நிரந்தரமாக நிலையாக நின்றது.
வைத்த உடனேயே தாங்கி நிலையாக நின்றது.
நான் தங்குவதற்கு இதுவே சரியான இடம் என்று அந்த வழியை என்ன செய்தேன்?
இடம் என்று என்ன?
திருமலை திருப்பதி அப்படி என்று மாற்றிக்கொண்டு அங்கே மலையப்ப சுவாமி மலையிலே வாழ்வதினால் மலையப்ப சுவாமி.
திருமலை திருப்பதி. ஆமா. மலையப்ப சுவாமி மலையிலே வாழ்வதினால் அப்படி என்று ஐயா திருவாரூராயே.
அது மட்டுமல்லாது திருவேங்கடராயன், திருவேங்கடதாசன் அப்படி என்று வெங்கடேச பெருமாளாக பெயர் கொண்டு வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமா. அப்படி என்று பேர் கொண்டு ஏழு மலை மேல ஐயா இருந்தாலும்
ஆமாம், அப்படி இருந்தாலும் நான் எடுத்த தசவதாரங்கள் பெருமை சொல்கின்றேன், கேட்கின்றாயா?
ஒன்னா சொல்லுங்க ஐயா. கேட்கிறேன் ஐயா.
இருக்கின்றது.
ஆமாங்க, தசம் என்றால் 10.
இதுவரையில் நான் எடுத்த அவதாரங்கள் 9 அவதாரங்கள் எடுத்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஆள் தெரியாது கூப்பிட்டு.
சரியா? இதுவரையில் 9 அவதாரம் எடுத்திருக்கின்றேன்.
ஆமாம், முதல் அவதாரம் மச்சம் என்றால் மீன், மீன்கள்.
முதல் அவதாரம் மச்ச அவதாரம். மச்சம் என்றால் மீன்.
ஆமாங்க.
அது எப்பொழுது தெரியுமா? சோமகாசுரன் சொல்லக்கூடிய அரக்கனவன் என்ன செய்தான்?
அரக்கன் என்ன செய்தார்?
பிரம்ம தேவனுடைய 4 வேதங்களை எடுத்துக்கொண்டு கடலிலே ஆழியிலே குதித்து மறைந்து கொண்டான்.
ஆமாம், 4 வேதங்களை எடுத்து கடலில் குதித்தார்.
என்ன செய்தேன்?
என்ன செய்தீங்க?
அவனை கொல்லும் பொருட்டாகவும் வேதங்களை மீட்கும் பொருட்டாகவும் என்ன செய்தேன்?
ஆமா, பிரம்மதேவன் ஓடோடி வந்தார்.
ஓடி ஓடி வந்தான்.
என்னிடத்தில் முறையிட்டார்.
முறையிடே.
ஆமாங்க.
அப்படி வேதத்தை மீட்டு வரும்படியாய் எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம்.
ஆமாம், மீனாக அவதாரம்
மீன அவதாரம் எடுத்தேன், ஆழியிலே குதித்தேன், சோமகாசனம் எடுத்தேன்.
ஆமாங்க. குதித்தார், பிடித்து மடித்து
அவன் கரத்திலே இருக்கும் வேதத்தை மீட்டுக் கொண்டு வந்து பிரம்மதேவனுக்கு அளித்தேன்.
நான்கு வேதத்தை மீட்டு கொடுத்தீங்க.
அவன் சிரத்துடன் பெற்றுக்கொண்டு அன்று முதல் வேலையை தொடங்கி செய்து வருகிறான்.
சிரவணங்கி சென்றார். ஆமாங்க. செய்து வருகிறார்.
இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம்.
ஆமாங்க. கூர்மம் ஆமை, ஆமை அவதாரம்.
கூர்மம் என்றால் தூர்வாச சாபத்தினால் தேவர்கள் பலம் இழந்தார்கள்.
ஆமாங்க. ஆமாம்.
பலத்தை மீட்டு வர வேண்டும் என்றால்
பலத்தை
இந்த திருப்பார் கடலில் இருக்கும் அமுதம் அமுதம் கிடைக்கும்.
ஆமாம். திருப்பார்கள் கடைந்தால் ஆமாம் தேவாமிர்தம்.
அதை கடைய வேண்டும் என்று சொல்ல தேவர்களும் அசுரரும் ஒன்று கூடி இருவருமாக மந்திரகிரியை மத்தாகவும்
ஆமாங்க. ஆமாங்க. மந்திரகிரியை மத்தாகவும்
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் மாற்றி பிடித்து ஒருபுறம் அரக்கர்கள் தேவர்கள் இப்படி கடையும் தருவாயிலே மந்திரகிரியானது சற்று சாய்ந்தது.
கயிறாகிய மாற்றினார்கள். ஈர்க்கிறார்கள், ஈர்க்கிறார்கள். கடையும் நேரத்தில் மலையானது சாயல் இருக்கிறது.
தேவர் பக்கம் சாயும் முறையா இருக்க தேவர்கள் ஓடாடி வர நான் பார்த்தேன்.
ஆமா. வர பார்த்தேன்.
அன்னவர்களை காக்கும் பொருட்டாகவும் அமுதம் மக்களுக்கு கிடைக்கும் என்பதாகவும் எடுத்தேன் அவதாரம் கூர்ம அவதாரம்.
ஆமாங்க. ஆமாங்க. எடுத்து கூர்ம அவதாரம் எடுத்து கூர்மை ஆமை.
என்ன அவதாரம்? ஆமை பலமான ஓடினால் ஆழியில திருப்பார்கடலிலே குதித்து அந்த மலையின் முதுகிலே தாங்கினேன்.
ஆமாங்க. அந்த மலையை குதித்து தாங்கினீர்.
பிறகு அமுதம் கிடைத்தது.
கிடைத்தது.
அதை உண்டு தேவர்கள் அமரத்துவம் அடைந்தார்கள்.
ஆமாங்க. ஆமா, அடைந்தார்கள்.
அது மட்டுமல்லாது வேற என்ன செய்யேன்?
வேற என்னங்க? வேற.
மூன்றாவதாக எடுத்த அவதாரம் வராக அவதாரம்,
ஆமாம். வராகம் என்றால் பன்றி அவதாரம்.
வெண்பன்றி அவதாரம்.
ஆமாம்.
அதாவது காசி ரிஷிக்கு பிறந்தவர்கள் தான் இரண்டு அரக்கர்கள்.
ஏ ஆமாம். ஏ அரக்கர்கள்.
சரியா?
ஆமாங்க.
யார் தெரியுமா?
யாருங்க?
இரண்யன், இரண்யாக்கதன்.
ஏ இரண்டாச்சன்.
இரண்யாட்சதன் சொல்லக்கூடிய அரக்கன் என்ன செய்தான்?
ஆமாங்க. என்ன செய்தார்?
பூமாதியை எடுத்துக்கொண்டு ஆழியிலே குதித்து மறைத்துக் கொண்டான்.
எடுத்துக்கொண்டு. ஆமாங்க.
அண்ணனை காக்கும் பொருட்டாக எடுத்தது பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
என்ன செய்தான்?
என்ன?
ஆழியிலே குதிக்கும் போது நரகல் கோட்டை கட்டினான்.
ஆமா. நரக கோட்டை. நரம் என்றால் பி பி கோட்டைங்க.
நரகல்
அதான் தெரியுமா குழந்தைங்களா தெரியுமா? ஒரு கோட்டையா வீடா பெரிய வீடா கட்டினாங்கன்னா எந்த மேய்ச்சல் வச்சு கட்டியிருப்பாங்க தெரியல.
இது எம்மா
அதை வாசனை பூச்சி உள்ள இருந்துக்கிற மாதிரி அந்த அரக்க.
ஏன் தெரியுமா? எந்த ஒரு தேவனும் தேவ பிண்டம் அதை தொடாது என்ற ஒரு எண்ணத்தினால் அப்பேற்பட்ட கோட்டையை கட்டினான்.
ஆமாங்க. ஆமாங்க. கட்டினார்.
அதற்கு ஒரு வழியை கண்டுபிடித்தேன்.
கண்டுபிடித்து
எடுத்தேன் வெண் பன்றி அவதாரம்.
வெண்பன்றி அவதாரம் எடுத்தார்.
காலிலே குதித்தேன்.
கோட்டை கழித்து.
என்ற கோரை பற்களால் கோட்டையை கட்டேன், இரண்யாக்கனை பிடித்தேன்.
ஆமாங்க. அழைத்தேன், எரிஞ்சாக்களை பிடித்து
என்னுடைய கோரைப்பெல்லாம் உடலை கிழித்து பூமாதியை மீட்டுக் கொண்டு வந்து மீண்டும் ஆதிசேடன் தலையில வைத்தேன்.
ஆமாம் வைத்தியர்
நான்காவதாக இதை கண்டான் அவனுடைய அண்ணன் இரண்யன்.
கண்டார் ஜானூர்.
அவன் செய்த வரங்கள் தெரியுமா?
யார் அவர்?
யார் தெரியுமா?
என்னங்க ஜானூர்?
தூக்கியே மடித்து
அவனவன்
ஐயோ
இரண்யாக்க மனிதனை கேட்டவன் இரண்யன் சொல்லக்கூடிய அரக்கன் பிரம்மதானத்திலே மகாபல தரங்களை பெற்றான்.
ஆமாங்க பறக்க ஆமாங்க ஐயோ அம்மா தவத்தை பெற்று
தவம் செய்து வரங்களை பெற்றிருத்தான்.
ஆமாங்க வரங்கள்
போகா செல்வம், வேகா உடல், ரோகா திராகம் என்று மரணமில்லா வாழ்வு வேண்டுமோ
போகா செல்வம், வேகா உடல், ஆமாங்க மரணமில்லாத வாழ்வு வேண்டும் என்று கேட்டோம்.
வேண்டும் என்று கேட்டான். பிரம்மதேவன் மரத்தை மெச்சி தவத்தை மெச்சி வரமளிக்க கடைசியிலே பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய அவன் பிள்ளையாலே அவனுக்கு மரணம் நேரும்படியாய் பிரகலாதனுக்கு நாராயண மந்திரத்தை போதித்தேன்.
அந்த அரவணைக்கு கடைசியிலே ஆமாங்க மரண வரும்படியாக போதித்து
அண்ணவனும் இரண்யனானவன் நானே இந்த மூலக்கும் தெய்வம், என்னையே தெய்வம் என்று வணங்க வேண்டும் எல்லாரும் சொல்ல, ஆனா பிள்ளையான ஜானன் பிரகலாதன் மட்டும் ஹரிதான் தெய்வம், ஹரிதான் தெய்வம் என்று கூற கோபத்திலே எங்கிருக்கின்றான் ஹரி
இரண்டானவர் தெய்வம் எல்லாரும் சொல்லு. ஆமாங்க பிரகலாதன் அரிதான் தெய்வம் கூறு கோபாத்திரியே அது எங்கே இருக்கின்றோம்?
என்று, எங்கிருக்கின்றான் ஹரி, எங்கிருக்கின்றான் ஹரி என்று அவன் கேட்க அவர் எங்கும் நிறைந்திருக்கின்றார் அண்ணல்.
ஆமா ஆமாங்க ஐயோ என்ன கேட்டு அவர் எங்குமே இருப்பார்.
உன்னிலும் என்னிலும் உடலிலும் உயிரிலும் ஆணிலும் பெண்ணிலும் எங்கும் நிறைந்திருக்கின்றார் ஹரி என்று சொல்ல, இந்த தூணில் இருக்கின்றானோ
உன்னிலே ஆமா பெண்ணிலே ஹரி என்று சொல்லு. இந்த தூணில் இருக்கின்றாரா ஹரி என்று
அப்படி என்று அவன் கேட்க இருக்கின்றார் ஹரி என்று பிரகலாதன் சொல்ல எடுத்தான், யதார்த்தத்தை எடுத்தான், எடுத்து அடித்தான், தூணை அடித்தான்.
கேட்க பிரகலாத சொல்லு. என்ன எடுத்து வாங்கி அடித்தார் தூணை அடித்த உடனே என்ன என்ன அவதாரம்?
அதிலிருந்து எடுத்த அவதாரம் அவனை கொல்ல நரசிங்க அவதாரம்.
நரசிங்க அவதாரம்.
நான் தானூர பிரகலாதன் வந்தாரே லட்சித்தேன்.
ஐயா, அவரை எடுத்த அவதாரம் ஆமாங்க ஐயா.
எடுத்த அவதாரங்களையே நரசிம்ம அவதாரம். வெகு கோபமாக, முகமோ சிங்கமுகம், உடலோ பூத உடல், கரமோ புலிக்கரங்கள் என்று அந்த இரண்டனை பிடித்தேன், எடுத்தேன், தொடை மீது வைத்தேன்.
கோபமாக, சிங்கமுகம், பூத உடல், ஆமாங்க, பிடித்து வைத்து
அவனை என் கரக்கின் கரத்தில் இருக்கும் நகைகளால் கிழித்தேன், மடித்தேன்.
ஆமா கிழித்து
அல்லவனை
மடித்து அண்ணவரே.
பிரகலாதனையே அந்த நாட்டிற்கு அரசனாக மாற்றி சோனிகாவரி பட்டினத்தை ஆளும்படியாய் அவனுக்கு கட்டளை விடுத்தேன்.
ஆமாங்க. ஆமா ஆளுபடியாக கட்டளையிட்டீங்க ஐயா.
அதன் பிறகாகத்தானே அவனும் ஆண்டு வந்தான்.
ஆமா.
அவனுடைய பேர பிள்ளை யாரு?
வேறப்பிள்ளை யாரையா?
பேர பிள்ளையா இருக்கின்றவன் மாபெரும் தவறு செய்ய அவனுக்காகவே வந்தேன்.
மாபெரும் வந்தீங்க.
என்ன செய்திருக்கிறேன்?
என்ன அவதாரம்?